THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆலய வரலாறுல நாம பார்க்கக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னா திருவெள்ளறை கோவில் வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஆறாவதாக சொல்லப்படுற கோவில். இதற்கு ஆதி திருவரங்கம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. அதாவது முதல் முதலாக தோன்றிய perumal kovil அப்படின்னா அது இந்த ஸ்தலம் தான். திருச்சி அருகே துறையூர் செல்லும் வழியில் மண்ணச்சநல்லூரில் அமைந்துள்ளது இந்த திருவெள்ளறை கோவில். இந்த ஸ்தலம் மிகவும் பழமையான ஸ்தலங்களில் ஒன்று. திருவரங்கத்திற்கே மிகவும் பழமையானது என்பதாலேயே ஆதி வெள்ளரை என்ற பெயரோடு இந்த ஸ்தலம் அழைக்கப்பட்டு வருகிறது. வெண்மையான பாறையினால் ஆன மலை, அது மட்டுமல்ல திரு என்றால் உயர்வை குறிக்கும், அதனாலேயே திருவெள்ளறை என்ற சிறப்பு பெயர் இந்த ஸ்தலத்திற்கு உண்டு. இங்கு செந்தாமரை கண்ணன் என்று பெருமாள் அழைக்கப்படுகிறார். இங்கே பெரிய மதில் சுவரு, கிணறு, நந்தவனம்னு இன்னைக்கும் இந்த கோயிலை ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு வராங்க. இந்த கோவில்ல பல சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா ஸ்வஸ்திக் வடிவத்துல கிணறு அமைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்ல, பல கல்வெட்டுகள் இருக்கு. இந்த கல்வெட்டுகள் சேர சோழ பாண்டிய மன்னர் காலத்துல நடந்த சம்பவங்கள் அழகாக பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கு செந்தாமரை கண்ணன் புண்டரீகாட்சன் என்ற பெயரோடு காட்சி தருகிறார். மூலஸ்தானத்தில் மூலவர் பெருமாளை தவிர ஏழு மூலவர்கள் இருக்காங்க. இதுல பெருமாளுக்கு வலது பக்கம் சூரியனும் இடது பக்கம் சந்திரனும் நின்று சாமரம் வீசிட்டு இருக்காங்க. அவருக்கு வலது பக்கம் கருட பகவானும் இடது பக்கம் ஆதிசேஷனும் மனித உருவில் நின்றபடி பெருமாளை சேவிச்சிட்டு இருக்காங்க. கீழே அமர்ந்தபடி பெருமாளின் வலது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி தவம் செஞ்சிட்டு இருக்காரு. இவர்களுக்கு நடுவில் மூலவர் பெருமாள் பெரிய வடிவத்தில் அழகாக காட்சியளிக்கிறார். அவருக்கு கீழே ஒரே சிம்மாசனத்தில் உற்சவர் தாமரை கண்ணனும் பங்கஜவல்லி தாயாரும் அழகாக காட்சி தருகிறார். சித்திரை கோடை பூச்சாற்றும் உற்சவம் இங்கே சிறப்பாக செந்தாமரை கண்ணன் பெருமாளுக்காக மட்டுமே செய்யப்படக்கூடிய ஒரு சிறப்பு உற்சவமாகும். இந்த ஊரினுடைய செங்கோலாட்சி பங்கைய செல்வி என்று சொல்லக்கூடிய பங்கஜவல்லி தாயாருக்கு தான். புறப்பாடு காலங்கள்ல தாயார் முன் செல்ல பெருமாள் பின்தொடர்ந்து வருவார். பெருமாள் வாகன புறப்பாடு முடித்து விட்டு நாழிக்கோட்டான் வாயிலில் நின்று ஏன் தாயாருக்கு இவ்வளவு நேரம் ஆனது என்று சொல்லி மூலஸ்தானத்தில் சேருவார். வருடத்தின் ஒரே ஒரு நாள் பங்குனி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தன்று செங்கமலவல்லி தாயார், பெருமாள் மற்றும் பங்கஜவல்லி தாயார் மூவருமே சிம்மாசனத்தில் அழகாக காட்சி தருவார்கள். எங்கும் இல்லாத வகையில சிறப்பான அம்சம் இந்த கோவில்ல அப்படின்னா உத்தராயண வாசல், தட்சிணாயன வாசல்னு இரண்டு வாசல்கள் இருக்கு. தை முதல் ஆணி வரை உத்தராயண வாசல் மூலமாகவும் ஆடி முதல் மார்கழி வரை தட்சணாயன வாசல் மூலமாகவும் பெருமாளை தரிசிக்க செல்ல வேண்டும். சிபி சக்கரவர்த்திக்கு ஸ்வேத வராகனாக பெருமாள் காட்சி தந்ததால், அதாவது வெண் பன்றி முகத்தோடு காட்சி தந்ததால் ஸ்வேதபுரிநாதன் என்ற ஒரு சிறப்பு பெயரும் பெருமாளுக்கு உண்டு. இதன் காரணமாகவே ஸ்வேதகிரி என்ற சிறப்பு பெயரும் இத்தலத்திற்கு உண்டு. இந்த கோவில்ல பெருமாளை தரிசிக்க செல்லும் பொழுது முதலாவதாக வரக்கூடிய பதினெட்டு படிகள் பகவத்கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களை குறிக்கும். இதை கடந்தவுடன் கிருஷ்ணர் சந்நிதி உள்ளது. இவரை சேவித்த பிறகே நாம் உள்ளே செல்ல வேண்டும். பின்வரும் நான்கு படிகள் நான்கு வேதத்தையும், அதற்கு பின்வரும் ஐந்து படிகள் பஞ்சபூதங்களையும் குறிக்கிறது. பின்வரும் எட்டு படிகளும் அஷ்டாட்சர மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா என்று குறிக்கிறது. அதற்கு பின்வரும் இருபத்தி நான்கு படிகளும் காயத்ரி மந்திரத்தில் உள்ள இருபத்தி நான்கு எழுத்துக்களை குறிக்கிறது. இதற்கு பின்பே பெருமாளை சேவிக்க இயலும். இத்தனை விஷயங்களை விட உயர்ந்தவர் பெருமாள் என்று இந்த ஸ்தல வரலாறு மூலம் நம்ம எல்லோருக்கும் தெரிய வருது. அதனால நேரமும் காலமும் கிடைக்கும் பொழுது நாமும் ஒரு முறை சென்று பெருமாளுடைய அனுகிரகம் பெறலாமே. அனைவர் இல்லங்களிலும் திருவருள் பொங்கட்டும்.